மக்களே, எல்லா சீசன்லேயும் லவ் கண்டென்ட் இருந்துச்சு. ஆனால் இந்த சீசனில் கிட்டத்தட்ட 35 நாள் ஆகியுமே இன்னைய வரைக்கும் ஒரு லவ் கண்டென்ட் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லாருமே வந்து ஏங்கிட்டு இருந்த இந்த விஷயம் வந்து பிக் பாஸ் டீமோட காதில் வந்து கண்டிப்பாக வந்து விழுந்துருச்சு போல். அவங்களும் வந்து யோசிச்சாங்க, எல்லா சீசன்லேயும் தானாக வந்து லவ் வரும், உள்ளே வருவாங்க, அவங்களே வந்து கப்பலாக ஜோடி சேர்ந்துக்குவாங்க. ஆனால் இந்த சீசனில் என்னதான் பண்ணாலும் வந்து ஒன்றும் கூட வந்து ஒட்ட மாட்டேங்குது, சேர மாட்டேங்குதுங்க. இதுங்க என்ன வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒன்று ரெண்டு ஒட்டுச்சிங்க அப்படின்னா இதை வச்சு ஒரு கண்டென்ட்டு டிஆர்பி வந்து ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. ஆனால் எதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகாதனால நீங்கள் என்னடா கனெக்ஷன் ஆக மாட்டேன்றது, நாங்கள் கனெக்ஷன் கொடுக்குறோண்டா அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டாஸ்க்குன்னு ஒன்று வந்து கொண்டு வந்தாங்க. அதில் வந்து வேறு மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த இதை வந்து செட் பண்ணியிருந்தாங்க. எக்ஸ் ஹஸ்பண்ட் வந்து சேர்ற மாதிரி, அதாவது வைஸ் பிரின்சிபலும் பிரின்சிபலுக்கும் வந்து சண்டை. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு காலத்தில் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து இப்போ வந்து டிவோர்ஸ் ஆகிட்டாங்க. அவங்க வந்து சேர்ந்தா வந்து எப்படி இருக்கும், அவங்க வந்து சேர்றதுக்கான வழிகள் வந்து அங்கே வந்து இருக்குது. அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வைஸ் பிரின்சிபல் வந்து எடுக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் துரத்தி துரத்தி லவ் பண்ணுற மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பிக் பாஸ் டீம் சார்பிலே தான் வந்து சொன்னாங்க. இது மாதிரிலாம் வந்து பண்ணணும், அப்படிலாம் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் காதல் எப்படி எப்படிலாம் வந்து சொன்னால் வருமோ, எந்த மாதிரிலாம் வந்து அங்கே வந்து பண்ணால் ஒரு லவ் கண்டென்ட் வருமோ, ஸோ அதை வந்து பொறுப்பாக அழகாக வந்து பிக் பாஸ் டீம் வந்து யோசிச்சு போன வாரம் டாஸ்க் வந்து பயங்கரமாக வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து டாஸ்க்காக தான் இருக்க போகுது, கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒன்றுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து லவ் வரப்போகிறது ஏன் அப்படின்னா எல்லாமே ஒவ்வொரு மாதிரி இருக்குது. எதுவுமே பார்த்தீங்கன்னா ஜோடியாக வந்து உட்கார்ற மாதிரிலாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே பேசுகிறோம், அப்படியே வந்து அப்படியே அப்படியே அப்படியேன்ட்டு போகிற மாதிரி தான் இருக்குதுங்க. இதுங்களாம் லவ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸே வந்து ரொம்ப கம்மி தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு கண்டென்ட்டு நேற்று யாருக்கிட்ட இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வர்ஷினி கிட்ட இருந்து. வர்ஷினி வந்து ஜெப்ரி கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி லாஸ்ட் வீக்கில் நானும் அருணும் பார்த்தீங்கன்னா பிரின்ஸிபல் வைஸ் பிரின்ஸிபலாக வந்து இருந்தோம். ஸோ அந்த இடத்துல எனக்கு வந்து ஏதோ ஒரு ஃபீலிங் வந்து வந்துருச்சு, அவர் மேலே ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. இதை வந்து நான் அவர்கிட்டே வந்து சொல்லிட்டேன். அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, க்ரஷ்ஷா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவன் க்ரஷ் தான், இல்லை அவனுக்கு வந்து வெளியில் வேறு ஆளுக்கு இது உனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி கேட்டோடனே தெரியும் தான், இருந்தாலும் வந்து எனக்கு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பட்டாம்பூச்சி வந்து பறக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி சொன்ன விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆஹா, நம்ம ஆளுக்கு வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு காதல், வீட்டுக்கு உள்ள ஒரு காதல், வெளியில் ஒரு காதல். ஆனால் வந்து அருண் அவர்கள் வந்து அதை பெருசாக வந்து எடுத்துக்காமல், அருணுக்கு தெரியும், ஆனால் வந்து தெரிஞ்சே தெரியாத மாதிரி அவர் வந்து ஒதுங்கி போகிற விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடியுது.